வணக்கம் மக்களே, நாம் வந்து ஆரோக்கியமான பதிவில் புதினா கீரையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். புதினா கீரை ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்றது கிடையாதுங்க மக்களே. குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெறும் வாசனைக்காக மட்டுமே சமையல்களில் பயன்படுத்தாமல் இதில் இருக்கக்கூடிய நன்மைகளையுமே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா புதினா எண்ணெயை நீங்கள் தலைக்கோ அல்லது உடம்பிற்கோ தேய்த்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உடல் சூடெல்லாம் நீங்கி உங்களுடைய உடலுக்கு வந்து புதினா குளிர்ச்சியை கொடுக்கும். உணவுகளை எடுத்துக்கொண்டாலுமே புதினா உங்களுடைய உடல் சூட்டை நீக்கிட்டு உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். புதினா கீரை ஒவ்வாமை, சளித்தொல்லை, பல்வலி, செரிமான கோளாறுகள் போன்ற பல வகையான நோய்களை சரி செய்யக்கூடியது. ஸோ இது சரி செய்யறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கெல்லாம் என்னென்ன, இன்னும் என்மேலும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை உங்களுக்கு புதினா கீரை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆஸ்துமா நோயை குணப்படுத்தக்கூடியது புதினா கீரை. ஆஸ்துமா என்ற கொடிய நோய் மனிதனுடைய நுரையீரல் பகுதியை பாதிப்படைய செஞ்சு சுவாச கோளாறு பிரச்சனையை நமக்கு ஏற்படுத்தும். ஆஸ்துமா அப்படின்றது ஒவ்வாமை போன்ற நோயாலுமே நமக்கு வரும். ஸோ ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்கெல்லாம் புதினா கீரையை உணவுகளில் சமைத்து சாப்பிட்டு வரும்போது மூச்சு விடுதலில் சிரமம் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் சரி பண்ணிக்கலாம். ஸோ குறிப்பாக அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே இருக்காது. சுவாச மண்டலம் வந்து வலுப்பெறும். நுரையீரல் காற்று பாதையில் இருக்கக்கூடிய தொற்று கிருமிகள் எல்லாமே அழிக்கப்பட்டு நுரையீரல் காற்று பாதைகள் வந்து நமக்கு சுவாசம் கரெக்டான லெவலில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கிறதால மூச்சு விடுதலை சிரமம், மூச்சு திணறல், ஆஸ்துமா, காச நோய், இந்த மாதிரி அலர்ஜி ப்ராப்ளம் எதுவுமே நமக்கு இருக்காது. நம்மளுடைய சுவாச மண்டலம் மிக சிறப்பாக செயல்படுவதற்கெல்லாம் புதினா கீரை ஹெல்ப் பண்ணும். குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடியது புதினா கீரை. புதினா எண்ணெய் எரிச்சல் கொண்ட குடலிற்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. புதினா கீரை வந்து குடலில் இருக்கக்கூடிய தசை பிடிப்பை குறைச்சி குடலில் உண்டாகக்கூடிய எரிச்சல்களை சரி பண்ணிடும். தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு உள்ளவர்கள்லாம் சிறிதளவு புதினா கீரைகளை எடுத்து சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு பிரச்சனை அவங்களுக்கு முற்றிலுமாக அவங்களுக்கு வந்து குறைந்து அது வந்து குணமாயிடும். இப்போ குறிப்பாக வந்து குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை புதினா வந்து ஊக்குவிக்கும். இதனால் நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சது போக ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்பட்டு குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் அந்த செரிமான மண்டலம் வலுப்பெறுவதற்கு துணை புரிகிறதுக்கெல்லாம் புதினா கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். இதுக்கு காரணம் புதினா கீரை குடல்கள் இருக்கக்கூடிய அந்த எரிச்சல் தன்மையை நமக்கு வந்து நீக்கிடும். அதுதான் புதினா எண்ணெயை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகவும் இருக்கு. ஸோ குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவித்து குடல் இயக்கத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதால இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை இதெல்லாமே நமக்கு எதுவுமே ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய புதினா கீரைகள் தான். தலைவலி ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு புதினா கீரையை எடுத்துக்கலாம். இப்போ ஒற்றை தலைவலி கடுமையான அளவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதினா எண்ணெயை தலையில தேய்ச்சிட்டு வரும்போது அந்த ஒற்றை தலைவலி குணமாயிடும். மேலும் ஒற்றை தலைவலியால் அடிக்கடி அவதிப்படுபவர்கள்லாம் புதினாவினை அரைத்து நெத்தியில வந்து பத்து போட்டுட்டு வரும்போது விரைவில் வந்து சரியாயிடும்.
ஒருவேளை உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் தலைவலி இருக்குது அப்படின்னாலும் அதுவும் ஒரு சில தலைவலிகள் எல்லாமே நீர் சத்து குறைபாட்டால தான் ஏற்படும். போதுமான அளவுக்கு நீர் குடிக்கும் போது அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒருவேளை அப்படி நீங்கள் நீர் குடித்தும் நீர் சத்து குறைபாட்டெல்லாம் தலைவலி ஏற்படலை, கடுமையான அளவு தலைவலி ஒற்றை தலைவலி இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் க்யூர் பண்ணுறதுக்கு புதினா எண்ணெயை தலையில தேய்ச்சி வந்தீங்கன்னா சரியாக போயிடும். அதே போல் புதினா வந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கிட்டாலுமே அது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். ஸோ அப்போ நமக்கு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் போது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும் போது புத்துணர்ச்சியாக நம்ம மீண்டும் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். நரம்புகள் இறுகி போவதில் ஏற்படக்கூடிய தலைவலி போன்ற பிற தொந்தரவுகள் நமக்கு எதுவுமே ஏற்படாது. அதனால் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். அந்த மன அழுத்தம், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய ஒற்றை தலைவலி, கடுமையான தலைவலி இதெல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். வாய் துர்நாற்றம் நீங்கி போவதற்கு புதினா கீரை எடுத்துக்கலாம். உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாயில புதினா இலைகளை போட்டு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்காது. ஏன்னா புதினா வந்து சுவாச புத்துணர்ச்சியை கொடுத்து மென்தால் பண்புகளை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய உணவுகள்ல இருந்து பற்கள் மற்றும் ஈறுகளினுடைய இடுக்குகள் பகுதிகளில் வந்து தங்கக்கூடிய கிருமிகளை புதினா இலை சாற்றில் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள், இயற்கையான வேதிப்பொருட்கள் எல்லாமே முற்றிலுமாக அழித்துட்டு பற்கள் மற்றும் ஈறுகளை நமக்கு பாதுகாப்பாக மாற்றி கொடுக்கும். இதனால நமக்கு அந்த உணவுகள் தங்கி போறதால ஏற்படக்கூடிய தொற்றுகள் அதெல்லாத்தையுமே நீக்கிக்கலாம். புதினா இலைகள்ல அந்த அளவுக்கு உயர்தர கிருமி நாசினி இருக்கு, வேதிப்பொருட்கள் எல்லாமே இருக்கு. இதனால நமக்கு அந்த வாய் துர்நாற்றம் நமக்கு எதுவுமே இருக்காது. சுவாச புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கும். பற்களும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஈறுகளை ரத்த கசிவது போன்ற பிரச்சனை, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒட்டுமொத்தமாக வாய் சுகாதாரம் மேம்பாடு அடையும். வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை புதினா கீரை எடுத்துக்கலாம். சிலருக்கு சாதாரணமாக வாந்தி ஏற்படக்கூடிய பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து டிராவல் டைம்ல வெளியில் அதிகமாக பயணிக்கும் போது வாமிட் வந்து ஏற்படும். அதிகமாக வாமிட் எடுக்கிறவங்கெல்லாம் புதினா இலைகளை நசுக்கி அந்த இலைகளினுடைய வாசனையை முகந்துட்டு வரும்போது அதோடைய புத்துணர்ச்சி பெற செய்யக்கூடிய பண்புகள் வாமிட் பிரச்சனையை குறைக்கும். மேலும் வயிற்றை வந்து புரட்டி வாந்தி வரக்கூடிய நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கு முன்பே சிறிது புதினா இலைகளை சாப்பிட கொடுத்தோம்னா வாந்தி ஏற்படாமல் தவிர்க்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஸோ ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த உயர்தர அந்த உங்களுக்கு மென்தால் பண்புகள் அந்த சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய அந்த மனநிலையை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இதனாலவே வந்து பார்த்தோம்னா வாந்தி உங்களுக்கு ஏற்படாத, பித்தத்தை எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து குறைச்சிட்டு புதினா இலைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது அந்த வாந்தி ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் மூலமாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாசனை நுகரும் போதே உங்களுக்கு அந்த வாந்தி இருக்கக்கூடிய அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்காது. டிராவல் டைம்லலாம் நீங்கள் இருக்கீங்கன்னா புதினா இலைகளை வந்து போட்டு ஒரு சில தண்ணீரெல்லாம் நீங்கள் எடுத்து போனீங்க அப்படின்னா அந்த தண்ணீரை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வாந்தி ஏற்படக்கூடிய பிரச்சனைலாம் இருக்காது. தொடர்ந்து இது போல நிறைய நன்மைகளை பெறுவதற்கு புதினா இலைகளை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.